ஹாய், ஹலோ, வணக்கம், குட் மார்னிங். இன்னைக்கு காலையிலே சாப்பாடு வீடியோ குட்டி மீன் விளாக் பார்த்துடலாமா? எங்கள் வீட்டில் ஆப்பம் தான் பார்த்துக்கிடுங்க. ஃபஸ்ட் ஒரு ஆப்பம் எங்கள் அம்மா ஊற்றிருந்தாவ, அந்த ஆப்பத்தை நான் எடுத்தாச்சு பார்த்துக்கிடுங்க. எங்கள் அம்மாட்ட இருந்து தட்டு வாங்கி எடுத்தாச்சு. ஆப்பத்துக்கு கூட்டு என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா தேங்காய் பால் பார்த்துக்கிடுங்க. தேங்காய் பால் ஊற்றியாச்சு. ஆனால் அந்த தேங்காய் பாலுக்கு உள்ளாடி எங்கள் அம்மா கலக்கிருக்காவ, சீனி கரையவே இல்லை பார்த்துக்கிடுங்க. அதனால நான் கலக்க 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 கலக்குன்னு கலக்கி என்ன செஞ்சாச்சு, சீனியை கரைச்சாச்சு பார்த்துக்கிடுங்க. யார் யாருக்கெல்லாம் ஆப்பத்துக்கு தேங்காய் பால் காம்பினேஷன் பிடிக்குங்கிறத மறக்காம நீங்கள் கமெண்ட்டில் சொல்லி ஆகணும்னு. அப்படியே தேங்காய் பால் ஊற்றி அப்படியே கொஞ்சோண்டு ஆப்பத்தை எடுத்து பிச்சு அப்படியே எடுத்து சாப்பிட்டேன் பாருங்க, வேறு லெவலில் இருந்துச்சு பார்த்துடுங்க. அப்படியே அங்கே வந்து கல் காஞ்சிட்டு கிடக்கு பார்த்துக்கிடுங்க. சரி, என்ன என்ன செய்யணும், இன்னொரு ஆப்பம் எடுத்து ஊற்றணும் பற்றிலாம். அந்தால எண்ணெய் தடவது எங்கன்னு பார்த்தேன். அதை இடது கையை வச்சு அப்படியே தடவியாச்சு. ஓகே, இடது கையில் வச்சு எண்ணெய் தடவுறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு கூப்பாடு போட்டுட்டு லாரி பிடிச்சிட்டு கிளம்பி வந்துடாதுங்க. அது மாதிரி இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் கால் வச்சிருக்கிறது திண்டு, சரியா? அடுப்புங்கிறது அந்த தோசைக்கல் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் அடுப்பு, சரியா? அருண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய்ங்கிறது மாதிரி என்னவோ தெரியல, நீங்கள் எல்லாருமே அதில் கால் வச்ச உடனே அடுப்புக்கு மேலே கால் வைக்கிறேன் கால் வைக்கிறேன்னு சொல்லிட்டே இருக்கீங்க. நான் என்றைக்குமே அடுப்புக்கு மேலே கால் வைக்க மாட்டேன், ஓகேவா? அப்படியே அப்போ மாவு கொஞ்சம் தான் இருந்துச்சு பார்த்துக்கிடுங்க. ஒரு ஆப்பத்தை எடுத்து ஊற்றியாச்சு, அதுவும் செதறி போச்சு. எடுத்து மூடி வச்சாச்சு. அப்புறம் கையிலையும் சுட்டுக்கிட்டாச்சு. நேற்று ராத்திரிலேருந்தே கை வந்து சுட்டுக்கிட்டே இருக்குது பார்த்துக்கிடுங்க. ம் சரி, ஓகே, அப்படியே சாப்பிட்டுட்டு நம்ம இடத்த காலி பண்ணுவோமா? நீங்கள் எல்லாம் என்ன சாப்பிட்டீங்கன்னு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you.